சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நாட்டுடைய தேசிய பாடலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தேசிய பாடல் என்னைக்கு எப்போ நம்மளுடைய நாட்டில் தேசிய பாடல் அங்கீகரிக்கப்பட்டதுன்னா, ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தேசிய பாடல் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தேசிய பாடலை எழுதினவர் யாருன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படின்றவர் எழுதுறார். அது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆனந்த மடம் அப்படின்ற புத்தகத்தில் பிரசுரிக்கப்படுது. இந்த தேசிய பாடல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வந்தே மாதரம் அப்படின்ற தொடங்கப்படுகின்ற பாடல். இது எந்த மொழியில் எழுதப்பட்டதுன்னா வங்க மொழியில் எழுதப்பட்டது. வந்தே மாதரம் அப்படின்னா தாய்மண்ணே வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த வந்தே மாதரம் அப்படிங்கிறது இந்த ஆங்கிலேய ஏகோபத்திய அரசுக்கு எதிராக சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் கூக்குரலிட்டாங்க. யாராவது கூட்டம் நடத்துனாங்கன்னா அப்போ வந்து ஒரு எழுச்சிமிகு ஸ்லோகன், எழுச்சிமிகு வார்த்தையாக அந்த வந்தே மாதரம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வந்தே மாதரம்னு சொல்ல சொல்ல ஆங்கிலேயர்கள்லாம் வந்து அவங்கள அடிக்கிறது, அவங்கள துன்புறுத்துறது எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனாலும் எல்லா தோழர்களும் வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த வந்தே மாதரம் அப்படின்ற பெயரில் லாலா லஜபதி ராய் லாகூரில் ஒரு இதழ் வந்து நடத்துகிறாரு. அதே மாதிரி வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலை வந்து அரவிந்த் கோஷ் ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்க்கிறார். தமிழ்நாட்டில் தமிழில் வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடலை பாரதியார் வந்து மொழிபெயர்க்கிறார். ஸோ இந்த வந்தே மாதரத்துடைய ரீச் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. முதல்ல இந்த வந்தே மாதரத்துலேயும் சில சர்ச்சைகள் இடம்பெற்றிருந்தது. இரண்டு பத்தி வந்து இந்திய நாட்டுடைய அழகை வர்ணிக்கிறதா இருந்தது. ஸோ அந்த இரண்டு பத்தியை மட்டும் வந்தே மாதரம்ல தேசிய பாடலாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மிச்ச பத்திகள்லாம் வந்து ஒரு மத சார்பின் மத சார்போட, அதாவது துர்கையாக நினச்சி இந்திய மண்ணை வர்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சை இருந்தது. ஸோ அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் முதல் இரண்டு பத்தியை மட்டும் வந்தே மாதரம் பாடலுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மிச்சம் பத்திய பத்தியை வந்து அவங்க வந்து ஏற்றுக்கலை. ஸோ இந்த ரெண்டு பத்தி தான் இப்போ வந்து வந்தே மாதரம் பாடலில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இன்றைக்கான கேள்வி, வந்தே மாதரம் பாடலை இயற்றியவர் யார்? இதற்கான பதிலை உங்கள் நேம், உங்கள் ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய மூன்று பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.